Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீரிழிவு அப்படிங்கிற நாள்பட்ட நோயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கை முறையில் சில ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வெறும் மாத்திரையை மட்டும் சரியான நேரத்தில் போட்டுக்கிறதுனால சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது. மாத்திரையோடையே சேர்த்து நம்மளோட உணவு முறை, வாழ்க்கை முறையிலையும் சில மாற்றங்களை நம்ம செஞ்சோன்னா தான் அதை முறையாக பின்பற்றணும். அப்படி செய்கிறப்ப மட்டும்தான் நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். அந்த வகையில் நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பின்பற்றினீங்கனாலே போதும், மறுநாள் காலையில் ஏந்திரிக்கிறப்ப இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் சீரான நிலையில் அப்படியே இருக்கும். அப்படி என்னென்ன முறைகளெல்லாம் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணீர் குடிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீரிழிவு நோயாளிகள் எப்பொழுதுமே ஹைட்ரேட்டாக இருக்கிறது அவசியம். அதே சமயம் தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப தண்ணி குடிக்கிறதையும் நீங்கள் குறைச்சிக்கணும். இல்லைன்னா மிட் நைட்டில் உங்களுக்கு யூரின் வர மாதிரி இருக்கும். இது உங்களோட நிம்மதியான தூக்கத்துக்கு இடையூறாக இருக்கலாம். தூக்கம் சரியாக இல்லாமல் இருந்தால் கூட ரத்த சர்க்கரையோட அளவு அதிகமாயிரும். நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டீங்கன்னா தண்ணீர் குடிக்கிறதோட அளவை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சரியான நேரத்தில் தூக்கம். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார தூங்குறது ரொம்ப நல்லது. குறிப்பாக நீங்கள் தினமும் அதே நேரத்தை கடைபிடிக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர்றப்ப இரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் ஹார்மோன்களையும் சீராக வச்சிருக்கிறதுக்கு இந்த சரியான நேரத்தில் தூங்குறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நேரம் தாழ்த்தி தாழ்த்தி, அதாவது நேரம் ரொம்ப நேரம் ஆகி தூங்குறப்ப முறையான நேரத்தை நீங்கள் கடைபிடிக்காம நினச்ச நேரத்தில் தூங்குறது இருக்குல்ல, அது இன்சுலினோட தட்டுப்பாட்டை அதிகரிச்சிரும். அதனால நீரிழிவை கட்டுக்குள் வைக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால தூக்க நேரத்தை நீங்கள் தினமும் சரியாக நீங்கள் பின்பற்றணும். ஒரு குறிப்பிட்ட நேரம், இன்னைக்கு 8 மணிக்கு தூங்குறோன்னா தினைக்கும் நைட்டு 8 மணிக்கு நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிடணும். ஒரு நாள் 8 மணிக்கு, ஒரு நாள் 10 மணிக்கு, ஒரு நாள் 12 மணிக்கு, இது மாதிரி காலம் தாழ்த்தி தாழ்த்தி தூங்குறப்ப அது இன்சுலினோட தட்டுப்பாட்டை அதிகரிச்சிரும். ஸ்க்ரீனிங் நேரத்தை குறைச்சிக்கோங்க. நீங்கள் டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செல்ஃபோன் பார்க்குறது, அப்படி இல்லைன்னா டிவி பார்க்குறது உங்களை தூக்கத்தை தடுக்கலாம். அதனால தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாகவே உங்களோட ஸ்க்ரீனிங் நேரம், அதாவது செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது இதெல்லாம் நிறுத்திடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் புத்தகம் வாசிக்கலாம். நீங்கள் புக்கு படிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து உங்களோட ரூமை ரெடி பண்ணிவிட்டு அமைதியாக நீங்கள் தூங்க போயிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
மாலை சிற்றுண்டி, அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸு. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களாம் மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாயந்தரம் பசிக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஹெல்தியான ஸ்நாக்ஸை எடுத்துக்கலாம். அதோடையே நார்ச்சத்து, புரதச்சத்தெல்லாம் அதிகம் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது கூட நல்லது. நட்ஸு, யோகட்டு, கேரட்டு இது எல்லாமே நீங்கள் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் உங்களோட சர்க்கரை அளவை நிலையாக வச்சுருக்கோம். சர்க்கரை இருக்குல்ல, அது இருக்கிறவங்க சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிடணும். அதாவது குறைந்த கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம், சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை அவாய்ட் பண்ணணும். இந்த சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை நீங்கள் சாப்பிட்றப்ப இரத்த சர்க்கரை அளவு இருக்குல்ல, அது 2 மடங்காக உயர்ந்துடும். அதனால ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நட்ஸு, யோகட்டு, கேரட்டு இது மாதிரியான ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம். இரத்த சர்க்கரை அளவை பரிசோதிச்சுக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இரத்த சர்க்கரை அளவை பரிசோதித்து ஒரு குறிப்பு மாதிரி டைரியில் எழுதி வச்சுக்கிறது அவசியம். இதனால உங்களோட குளுக்கோஸ் அளவில் ஏற்படும்ல அந்த ஏற்ற இறக்கத்தை நீங்களே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எதனால உயருது, எதனால இந்த குளுக்கோஸ் அளவு சீராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட உணவு முறையில் மாற்றங்களையும் செஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டோடு வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நீரிழிவு நோயாளிகள்லாம் வெறும் மாத்திரை சாப்பிட்றதோட மட்டும் இல்லாமல் மாத்திரையோட சில விஷயங்களை கடைபிடிச்சோன்னாலே போதும். அதுவும் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை செஞ்சிட்டிங்கன்னா உங்களோட சுகர் லெவல் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். அப்படி என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.